அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் மனதை உற்சாகமாக வைத்திருக்க ஆசைத்தானே? எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கு. அந்த ஆசை இல்லாத மனிதன் யாருமே இல்லை, இல்லையா? உங்களுக்கும் அந்த ஆசை இருக்கு. நான் உற்சாகமா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும், நான் ஆனந்தமா இருக்கணும், நான் இன்பமா இருக்கணும், நான் மகிழ்ச்சியா இருக்கணும் நினைக்கிறீங்கல்ல. ஆனா உங்களுடைய மனதை எப்படி உற்சாகமாக வைத்திருப்பது என்று எப்பவாவது நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? இல்ல. ஏன்? உங்களை அதை பற்றி சிந்திப்பதற்கே இடம் தராமல் உங்கள் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. உங்களை சுற்றி ஒரு வளையத்தை போட்டுக்கிறீங்க. நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பிள்ளை குட்டிகள் நல்லா இருக்கணும், இப்படி ஒரு வட்டத்தை போட்டீங்க. இந்த வட்டத்திற்குள்ளேயே உங்கள் வாழ்க்கை வாழ்வதற்காக ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள். இந்த வட்டத்தை விட்டு வெளியே வரமாட்டேன்றீங்க. ஓடி ஓடி ஓடிய வாழ்க்கையில எழுபது எண்பது வயசு வரைக்கும் ஓடிட்டு பிற்பாடு அப்படி வாழ்ந்தவர்களை போய் பேட்டி காணு பாருங்க, என்னத்த வாழ்ந்தோன்னு எங்களுக்கே தெரியலைங்க, ஓடிடுச்சுங்க வாழ்க்கை. எண்பது வயசு எப்படி ஓடிச்சுன்னு தெரியல. கண்ணை திறந்து பின்னாடி பார்த்தா எண்பது வயசு ஆயிடுச்சா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையினுடைய அர்த்தத்தையே, குறிக்கோளையே, லட்சியத்தையே தெரிந்து கொள்ளவில்லை தான் பேர், இல்லையா? உண்மைதானே? வயதானவங்களை போய் கேளுங்க, இந்த வாழ்க்கையில இருந்து நீங்க என்ன அனுபவத்தை கத்துக்கினீங்கன்னு. ஒரு அனுபவமும் இல்லை, வாழ்ந்ததே வேஸ்ட்ன்ற அனுபவம் தான் வந்திருக்குது. இப்படி திருந்தி வாழ்ந்திருக்கலாமோ என்று இப்பதான் எண்ணமே வருது. ஒரு சரியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாமோ, இது வரைக்கும் நம்ம தறிக்கட்ட வாழ்க்கையை வாழ்ந்தோம், இனியாவது நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாமோ. எப்ப கண்கட்ட பிற்பாடு சூரிய நமஸ்காரம்ன்ற கதையா எல்லாம் ஓடிடுச்சு. அனுபவம் இல்லை, எதுவுமே அனுபவிக்கல. மனம் எப்பயுமே உற்சாகமா இருந்ததே இல்லை, சந்தோஷமா நான் இருந்ததே இல்லைங்க. அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு சொல்றாங்கல்ல. ஆனா ஏன் இப்படி வாழ்ந்தோன்னு வாழ்ந்தவங்களுக்கு தெரியல.
ஆனா உங்களாலும் சந்தோஷமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக வாழ முடியும். உங்களை தவிர உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களையும் பாருங்க, அவையெல்லாம் சந்தோஷமா தான் இருக்குது. ரெண்டு குருவியை பார்த்தா சந்தோஷமா இருக்குது, ரெண்டு கிளியை பார்த்தா சந்தோஷமா இருக்கு, ரெண்டு புறாவை பார்த்தா சந்தோஷமா இருக்கு. எல்லா உயிரினங்களும் அதற்கு தரப்பட்ட வாழ்க்கையை அவை முழுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எந்த உயிரினமானது துக்கத்திலோ கவலையிலோ வேதனையிலோ கஷ்டத்திலோ இருந்ததை பார்த்திருக்கிறீங்களா? எந்த உயிரினமானது கண்ணீர் விட்டு கதறி அழுவதை பார்த்திருக்கீங்களா? கிடையாது. ஏன்னா அதற்கு தரப்பட்ட வாழ்க்கையை அது முழுமையாக தெரிந்து கொண்டு வாழ்ந்தது. ஆனா மனிதர்கள் மட்டும்தான் தான் நல்லா இருக்கணும், தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் என்ற ஒரு சுயநலத்தோடு வாழ்ந்து வரும்போது அவர்களால் மகிழ்ச்சியோ இன்பத்தையோ உற்சாகத்தையோ அனுபவிக்க முடியாமலே போய்விடுகிறது. ஏன்னா ஒரு கூட்டுக்குள்ளேயே அந்த வாழ்க்கை வாழ்வதால் அதுல அவங்களுக்கு வேதனையும் வருத்தமும் கவலையும் துக்கமும் துயரமும் தான் அதிகமாக இருக்கிறது. ஒரு குடும்பஸ்தனை கூப்பிட்டு கேட்டு பாருங்க, என்ன சொல்லுவ? என்னப்பா உனக்கு சந்தோஷமா இருந்திருக்கிறியா? எங்கெங்க நான் சந்தோஷமா இருந்திருக்கிறேன்? என்னுடைய குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு எங்க சந்தோஷம் வரும்? என் மனைவி என்ன பண்ற டார்ச்சரு, அந்த சந்தோஷன்றது என்னன்னே தெரியாது. அவளை போய் கேட்டா என் கணவன் என்ன பண்ற டார்ச்சருக்கு சந்தோஷமாவது இன்பமாவது அப்படின்னுவான். அவங்களே அவங்களே வருத்தி கொள்கிறார்களே தவிர ஒருவருக்கொருவர் சந்தோஷமாக இருப்பதற்குண்டான வழிகளை தேடுவதில்லை. அப்ப எப்பதான் உற்சாகமா இருக்கும்? எப்பதான் நம்மளால மனசை உற்சாகமா வைத்துக் கொள்ள முடியும்? அண்ணா, உங்களுடைய மனமானது எப்போது விரிவடைய ஆரம்பிக்கிறதோ, நல்லா கேளுங்க, உங்க மனமானது சுயநலத்திலிருந்து பொது நலத்திற்கு மாறுகிறதோ. ஏன்னா நீங்க ஒவ்வொருவரும் இந்த உலகில் ஒவ்வொருவரோடு தொடர்பில் இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாது. இந்த உலகம் உங்களால் ஒரு எண்ணம் பாதிக்கப்பட்டால் உலகத்துல மற்றவையும் பாதிக்கப்படும். எண்ண அதிர்வுகளுக்கு அந்த வலிமை உண்டு.
நீ எவ்வளவுக்கு எவ்வளவு துக்கமா இருக்கிறியோ உன்னை சுத்தி இருப்பவனெல்லாம் துக்கமா மாறிடுவான். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறியோ உன்னை சுத்தி இருக்கிறவெல்லாம் சந்தோஷமா மாறிடுவான். அப்ப மனம் விரிவடைய வேண்டும், மனம் மலர வேண்டும், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப நாங்க மலரலையா? மலரல, மொட்டாகவே இருக்கிறீங்க. அதனால அது மலரா தன்மை, மலர்கின்ற தன்மை இல்லை. மலர்ந்தாதானே அதிலிருந்து வாசமானது வெளியே வரும். அப்போ மனம் என்பது விரிவடைய எப்போ ஆரம்பிக்கிறதோ, இந்த உலகில் இருக்கின்ற எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், எல்லா ஜீவராசிகளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சா போதும், அந்த எல்லாத்துலயும் நீங்களும் அடக்கமாயிடுறீங்க. அப்போ ஆழ்மனமானது திறந்து கொள்ளுகின்ற போது உங்களுக்கு ஏன் உற்சாகம் இல்லை, ஏன் மகிழ்ச்சி இல்லைன்னா உங்களுடைய ஆழ்மனம் திறக்கவே இல்லை. ஆழ்மனத்தை திறக்காமலேயே மேல் மனத்திலேயே நீங்கள் வாழ்ந்து வருவதால் இந்த மேல் மனமானது என்ன பண்ணுதுன்னா குழப்பந்தியே குழப்பிக்கின்னு இருக்குது, தோச்சத்தையே தோச்சின்னு இருக்குது. அப்போ அது அதுல இருந்து உங்களுக்கு என்ன பண்றது இல்லை, ரிலீஃப் தரதே இல்லை. எப்போ உங்களுடைய ஆழ்மனம் திறக்க ஆரம்பிக்கிறதோ, எப்போ உங்க மனம் மலர ஆரம்பிக்கிறதோ, அப்போ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அனைத்து சக்தியும் உங்களுக்கு உதவிக்கு வருகிறது, உங்களை உற்சாகப்படுத்துகிறது, உங்களை ஊக்கப்படுத்துகிறது, உங்களை மகிழ்ச்சியில் வைத்திருக்கவே அது பாடுபடுகிறது. இறைவன் என்று சொல்பவன் உங்களை உற்சாகப்படுத்துகிறான், ஆனந்தப்படுத்துகிறான், அவன் அனைத்தையும் பார்த்துக் கொள்கிறான். அப்ப ஆழ்மனம் திறந்தால் இந்த உலகத்தில் இருக்கின்ற பிரபஞ்சத்தோடு உங்களுக்கு ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. பிரபஞ்சம் என்ன பண்ணுது, உங்களை துக்க நிலையிலிருந்து வெளிக்கொண்டு வந்து உற்சாக நிலையில் உங்களை வைத்திருப்பதற்கு அது உதவி புரிகிறது, துணை புரிகிறது. அப்போ எப்போ ஒருவனுடைய ஆழ்மனமானது மனமானது மலர ஆரம்பிக்கிறதோ அப்போது உங்களுக்கு உற்சாகம், மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், இன்பம் எல்லாம் தானாக உங்களை தேடி வரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.